நூற்றி நாற்பது மரம் இருக்குது. ரெண்டரை ஏக்கரா மொத்தம். நூற்றி நாற்பது தென்னை மரம், ஒரு அறுபது மாங்காய் மரம். ரோட் பாயிண்டில் காமாட்சிப்பட்டி போகிற ரூட்டில் இருக்குது. இதான் ரோட் பாயிண்ட்டு, தார் ரோடு. இந்த இந்த பக்கம் சைட்லலாம் வேலி, முள் வேலி இருக்குது. அதனால் வந்து இது அடைஞ்சிருக்கு. தான் கிணறு இருக்குது. சர்வீஸ் இல்லை, ஆனால் சர்வீஸ் வாங்கிக்கலாம். கம்பல்சரி இருக்குது. நூற்றி நாற்பது மரங்க இருக்குது. தண்ணி வசதியோட சூப்பராக இருக்குது. லேண்டு ப்ளைனாக இருக்குது. ப்ளாட்டும் போடலாம். நாளடைவில் வாங்கிட்டா ப்ளாட்டும் போடலாம். ஒரு சென்ட்டு ஐம்பதாயிரம் கணக்காது, ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. ஓகே. ஆ ரெண்டரை ஏக்கரா தோப்பு, ரோட் பாயிண்ட்டு எல்லா வசதியோடு இருக்குது. ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க ஏக்கரா, ஐம்பது லட்சம். ஒரு ரோட் பாயிண்ட்டு. தோட்டத்துலேருந்து ரோட்லேருந்து கால் வைக்கிறோடனே தோட்டம், தோட்டத்தில் கால் வச்சா ரோட் பாயிண்ட்டு. பாருங்க, கார்லேருந்து வரவங்களாம் ஈஸியாக இருக்கும். நம்ம ஆனந்தூர்லேருந்து வரணும் காமாட்சிப்பட்டி போகிற ரூட்டில். தார் ரோடு தான், தார் ரோடு. தண்ணி வசதி எப்பயுமே வத்துறதில்ல. தண்ணி வசதி நல்லாயிருக்கு. ஏரி பக்கத்தில் இருக்குது. திரணப்பட்டி ஏரி பக்கத்தில் இருக்குது. அதனால் நேல லேண்டுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லாயிருக்கு. பாருங்கள், ஐம்பது லட்சம் ஆகுது. ஏரியில் எப்பயுமே வற்றாத தண்ணி. ஏரி இருக்குது. ரோடு பாயிண்ட்லேருந்து இருக்குது நிலம்.
ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது. எல்லாமே தோப்பு வந்து ரோடு பாயிண்ட் இருக்குது.